மீண்டும் மோடி வருவார் என்று எனக்கு முன்பே தெரியும் திருச்சியில் டிடிவி தினகரன் பேட்டி திருச்சியில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நிர்வாகியின் இல்ல திருமணத்திற்கு வருகை தந்த டிடிவி டிவி தினகரன் செய்தியாளர்களுக்கு பேட்டி அளித்தார் அப்போது பேசியவர் அவர் கருத்து கணிப்பில் மீண்டும் மோடி ஆட்சி அமையும் என கூறப்படுகிறது மூன்றாவது முறை மோடி ஆட்சிக்கு வருவார் என்பது அன்றே தெரியும் என்றார் தமிழ்நாட்டில் மாற்றம் உண்டாகுமா என்ற கேள்விக்கு பதிலளித்தவர் நான்காம் தேதி எல்லாம் தெரிந்துவிடும் அதற்கு பிறகு உண்மை என்னவென்று உங்களுக்கு தெரிந்துவிடும் என்றார் கருத்து கணிப்பின்படி அதிமுக எதிர்பார்த்த தொகுதி கிடைக்கவில்லை தலைமையில் மாற்றம் ஏற்படுமா என்ற கேள்விக்கு இந்த நேரத்தில் கருத்துக்களை பேச முடியாது என்றார் அதிமுக உங்கள் கட்டுப்பாட்டில் வருமா என்ற கேள்விக்கு பதிலளித்தவர் அம்மாவின் தொண்டர்கள் எல்லோரையும் ஒருங்கிணைக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய நம்பிக்கை என்றார் கடைசி கட்டமாக அரசியலில் ஆயுதமாக ஆன்மீகத்தை பயன்படுத்துகிறார்களா என்ற கேள்விக்கு நான் எல்லா கோவிலுக்கும் செல்வேன் மற்ற தலைவர்கள் கோவிலுக்கு செல்வது பற்றி பேசுவது மரியாதையாக இருக்காது ஓபிஎஸ் அணியில் கருத்து மாறுபாடு உள்ளது என்ற கேள்விக்கு நான்காம் தேதிக்கு பிறகு எல்லாம் தெரியும் என தெரிவித்தார் பெரும்பாலான இடங்கள்ல பாஜக வெற்றி பெற்று மூன்றாவது முறையா பாஜக ஆட்சி வரும் சொல்லியிருக்காங்க எப்படி பாக்குறீங்க சார் மூன்றாவது முறையாக மோடி அவர்கள் பிரதமராக போவது உறுதிங்கிறது எல்லாருக்கும் தெரிந்த ஒரு உண்மை அப்புறம் வந்து நாலாம் தேதி தமிழ்நாட்டில் நிலவரங்கள்லாம் தெரிஞ்சிடும் அதுக்கப்புறம் நீங்களே உண்மை நிலவரம் தெரிஞ்சுக்கோங்க சார் கருத்து கணிப்பு அடிப்படையில் அதிமுகவுக்கு வந்து பெரும்பாலான தொகுதி தொகுதிகள் கிடைக்கல தலைமையில் அதுக்கு மாற்றம் வரும்னு நினைக்கிறீங்களா தேர்தலுக்கு தேர்தல் முடிஞ்சது இதை பற்றி பேசுவேன் இந்த நேரத்தில் நம்ம எதுவும் அதை பற்றி கருத்து கணிப்புகள் வைத்து கொண்டு நம்ம எதையும் பேசுவேன் தேர்தல் முடிவு தான் ரெண்டு நாள் தானே இன்றைக்கி என்ன ரெண்டாம் தேதி நாலாம் தேதி தெரிஞ்சதுக்கப்புறம் அஞ்சாவது வந்து பேசலாம் மீண்டும் அதிமுக அவங்க கட்டுப்பாட்டுக்குள்ளே வருன்ற நம்பிக்கை முன்னாடி இருந்தது இப்பையும் அந்த நம்பிக்கை தொடர்ந்து வச்சுருப்பீங்களா அம்மாவுடைய தொண்டர்கள் எல்லாம் ஒன்றுணையினுங்கிறது தான் என்னுடைய நம்பிக்கை அதுக்காக தான் நாங்கள் பார்த்து வாக்கு எண்ணிக்கை நடந்த கடைசியாக அரசியல் தலைவர்கள் வந்து கோவில்களுக்கு அதிகமாக சொல்வதை பார்க்கலாம் அரசியல் வெற்றி ஆயுதமாக ஆன்மீகம் பார்க்கலாம் உங்களுக்கு நல்லா தெரியல நான் எப்பயுமே கோயிலுக்கு போவேன் அதனால் மற்ற தலைவர்கள் போகிறத பற்றி நம்ம சொல்கிறது மரியாதையாக இருக்காது நேற்று கூட தான் நான் எப்போ வந்தாலும் போவேன் உங்களுக்கு தெரியும் நான் வந்து இறைப்பில் உள்ளவன் நான் அடிக்கடி இந்த ஒன்றரை மாதமாக எங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு கிடச்சிச்சு அதனால் நிறையா கோயிலுக்கு போனேன் மற்றவங்களுக்கு போகிறத பற்றி நான் கருத்து சொல்கிறது மரியாதையாக இருக்காது ஓபிஎஸ் அணியில் தொடர்ந்து வந்து அந்த சுலசல்கூட இருக்கு அது வந்து அதில் இருக்கக்கூடியவங்களே வந்து மாறுபட்ட கருத்துக்கள் எதில் ஓபிஎஸோட உண்மையாக எல்லா நாலாவது தேதிக்கு அப்புறம் எல்லாம் சரியாக சரி